ஆப்த நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷி அன்பான வணக்கம். எல்லா சித்தர்களும் எல்லா யோகிகளும் எல்லா ஞானிகளும் எல்லா அருளாளர்களும் என்ன சொன்னாங்களோ தான் எழுதி வச்ச பாட்டை நேரடியாக பயிற்சியாக அந்த பாட்டை விளக்கத்தை சொல்லி நேரடியாக பயிற்சியாக கற்றுத்தருவதுதான் ஆதிநாத வாசி வித்தையின் சிறப்பம்சமாகும். கவனிங்க, பத்தகிரியா சொல்றாரு, பொய்க்கல்வி கற்று பொருள் மயக்கம் கொள்ளாமல் மெய்க்கல்வி கற்று உன்னை அடைவது எக்கால்ங்கிறார். பொய்க்கல்வி கற்று பொருள் மயக்கம் கொள்ளாமல் மெய்க்கல்வி கற்று உன்னை அடைவது எக்காலம்னு இறைவன் கேட்கிறார். பொய்க்கல்வினா என்ன? நம்ம படிக்கிறோம்ல, பிகாம், எம்காம், டாக்டர், எந்த படிப்பாக இருந்தாலும் சரி, என்றைக்கா ஒரு நாள் இறப்பு நிச்சயம் உண்டு, மரணம் உண்டு. அதனால் அவங்களுக்கு மறுபிறப்பு உண்டு. அதான் மரணம் எல்லாத்துக்கும் நிச்சயம்தான். ஆனால் இந்த என்னதான் படிச்சிருந்தாலும் அவங்களுக்கு மரணம் உண்டு, மறுபிறப்பு உண்டு. அதான் உள்ளர்த்தம். மெய்க்கல்வி என்பது என்ன அப்படின்னா, மரணமில்லா பிறவாநிலை, இனி பிறவாநிலை தான் மெய்க்கல்வி. மெய்யின என்ன? உண்மை அப்படின்னு அர்த்தம். அப்போ மெய்க்கல்வினா என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல நாம் எல்லாம் இறைவனுடைய அம்சம், ஆதியும் அந்தமில்லா அருட்பெருஞ்சோதி ஆண்டவனுடைய ஒரு துகள்கள். அந்த துகள் நம்ம உடம்பில் ஆதியில் ஆத்மா இருக்கிறது. இப்போ நாம் அந்த ஆதியில் இருக்கிற ஆத்மாவை பரமாத்மாவுடன் இணைக்க செய்வதுதான் இரண்டரை கலகு மனித பிறப்பின் நோக்கமாகும். இதுதான் மெய்க்கல்வி. அந்த மெய்க்கல்வி தான் ஆதி நாத வாசி வித்தையில் மெய்க்கல்வி கற்றுத்தரப்படுகிறது. இனி பிறவாழ்நிலை உறுதியாக அடையலாம். மூப்பு பிணி மரணம் இல்லாமல் உறுதியாக இறைவனை அடையலாம். இறைவிட்டிருந்த ஆத்மா பூமிக்கு வந்தோம். திருப்பி நாம் இறைவனுடன் இரண்டரை கலப்பதுதான் மனித பிறப்பின் நோக்கமாகும், லட்சியமாகும். இது கரு Guru Sakthi மையத்தில் ஒரு மணி நேரத்தில் அந்த இறைவன் அடையும் வழியை, மெய்க்கல்வியை ஒரு மணி நேரத்தில் கற்றுத்தரப்படுகிறது. ஆன்லைன் கிளாஸ் நடக்கிறது. கரு Guru Sakthi maiyam 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.